இல்ல.
பாப்பா கேமரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா எங்கள் ஊர் கோயிலில் தான் இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த குத்து விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த குத்து விளக்குக்கு வந்து ஒரு ஸ்பெஷல். இதே தான் சுற்றி சுற்றி வருவோம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தே. அதாவது எங்கள் அம்மா தான் கோயிலில் வேலை பார்த்தாங்களா, நாங்கள் தான் எனி டைம் இந்த விளக்கை பார்த்துக்கிறது, அணையாமல் எரிய விடுவோம். அதாவது எங்கள் வீட்டில் நிறைய பேர்லாம் மாறி மாறி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த பக்கமாக வரும்போது ஏ எரியுதா எரியுதா அப்படின்னு பார்த்துட்டு, எரியலை அப்படின்னா பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். அதனால வந்து இது வந்து இந்த விளக்கு வந்து எங்களுக்கு அப்படியே ஒரு ஃபேவரட் விளக்காயிட்டு, அதனால தான் இன்னைக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த விளக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு வச்சு, எப்படியும் ஒரு 70 வருஷம் இருக்கும் பார்த்துடுங்க. அப்புறம் இந்த மூடி இந்த விளக்குக்கு கிடையாது. ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி இந்த விளக்குக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஃப்ளவராக ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து ஒரு நாள் உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறமா எங்கள் சித்தப்பா வந்து இந்த இதுதான் கிடைச்சிச்சு, அந்த ஃப்ளவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி கொண்டு வச்சாங்க. இதுக்கேற்ற இது அம்சமாக அமையல. ஆனால் அந்த ஃப்ளவர் இருக்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த விளக்கு. இந்த வயிற்று வலினாலும் சரி எதுனாலும் சரி எங்கள் அம்மா அந்த விளக்குல இருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க. வயிற்று வலியும் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். ஹாஸ்பிட்டல் பக்கம் நாங்கள் போனதே கிடையாது. ஓகேவா? அவ்வளோ ஸ்பெஷலான விளக்கு. இந்த கோயிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விளக்கு தான். அதே தான் சுற்றி சுற்றி வர்றது நாங்கள் எல்லாருமே. இன்னொன்று, இந்த விளக்குக்கு கை வைக்கும்போது மீன் குழம்பு நான்வெஜ் எதுவுமே நாங்கள் சாப்பிட்ருக்க கூடாது. தெரியாமல் நாங்கள் கை வச்சுட்டோம்னு வைங்களேன், எங்கள் அம்மா அடிக்கிற அடி தாங்க முடியாது சின்ன பிள்ளைகளெல்லாம். அந்த அளவுக்கு இந்த விளக்கை வந்து எங்கள் அம்மா பத்திரமா பார்த்துட்டே இருப்பாங்க. அவ்வளோக்குள்ள இந்த விளக்குல வந்து அதிசயங்கள் இருந்த மாதிரியே இருக்கும். ஓகேவா? பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.